தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழக மக்களுக்கு விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் தமிழக மாணவர்களுக்கு விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்றக் கழகம் தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இரண்டு நாட்களாக நேற்றைக்கும் இன்றைக்கும் பாராளுமன்றத்தில் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றனர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கை வேண்டும் என்று விருப்பப்படுகின்றனர் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கையெழுத்து இயக்கமானது தமிழகம் முழுவதும் தேசிய கொள்கைக்கு ஆதரவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த கையெழுத்து இயக்கத்துல பார்த்தோம் கட்சிகளைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களே கூட தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்கி கையெழுத்து வாங்கி கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனுபவம் எங்களுக்கு இருக்கின்றது எனவே இது கட்சி சாராமல் அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் அனைத்து பொதுமக்களும் அனைத்து மாணவர்களும் இன்றைக்கு தமிழகத்திலே தேசிய கல்விக் கொள்கை வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது தேசிய கல்விக் கொள்கையை வரவேற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்றக் கழகமும் அதனுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம் என்று குரல் கொடுப்பதும் போராடுவதும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் மாணவர்களுக்கும் எதிராக செயல்படுவதாகத்தான் தெரிய வருகிறது இந்த அரசாங்கம் மக்களுக்கான அரசாங்கமாக இருந்தால் ஒரு பொதுவான அமைப்பின் மூலமாக எந்தவிதமான அரசியல் தலையீடுகளும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களிடம் கருத்து கணிப்பு எடுத்தாலும் சரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களிடம் கருத்து கணிப்பு எடுத்தாலும் சரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களிடம் கருத்து கணிப்பு எடுத்தாலும் சரி இன்றைக்கு அவர்களுடைய கருத்து பெரும்பான்மையான கருத்து தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக இருக்கின்றது அப்படி மக்கள் ஒன்று நினைக்கின்ற பொழுது மாணவர்கள் ஒன்று நினைக்கின்ற பொழுது இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும் இந்த தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம் என்று சொல்லி போராடுவது மக்களுக்கு விரோதமான செயல்பாடு குறுகிய எண்ணத்தோடு நம்முடைய மத்திய அமைச்சர் சொன்னதைப் போல நாகரீகமற்ற அரசியலை திராவிட முன்னேற்றக் கழகம் செய்து கொண்டிருக்கிறது அவர்கள் மேல் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வருகின்ற பொழுது இப்பொழுது பார்த்தோம் சொன்னா டாஸ்மார்க்ல ஒரு மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றிருப்பதாக தெரிய வருகிறது ஒரு சில நாட்கள் முழுமையான விவரங்கள் நமக்கெல்லாம் தெரிய வருகிறது இதுவரை இந்திய நாட்டே இல்லாத அளவிற்கு கூட மிகப்பெரிய ஊழலாக அது இருக்கலாம் என்று பேசப்படுகிறது ஒரு ஒவ்வொரு விஷயங்கள் வருகின்ற பொழுது பாலியல் அச்சுறுத்தல்கள் தமிழகத்திலே அதிகரித்து விட்டது என்று மக்களுக்கு கோபம் வருகின்ற பொழுது போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது என்று மக்களுக்கு கோபம் வருகின்ற பொழுது சட்டம் ஒழுங்கு சீர்கட்டு விட்டது என்று மக்களுக்கு கோபம் வருகின்ற பொழுது எப்பொழுதெல்லாம் மக்களுக்கு இந்த அரசாங்கத்தின் மீது மிகப்பெரிய கோபம் வருகின்றதோ அப்பொழுது அந்த கோபத்தை திசை திருப்பதற்காக மத்திய அரசாங்கத்தின் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி ஒரு தவறான அரசியலை திராவிட முன்னேற்றக் கழகம் நடத்தி கொண்டிருக்கிறது அதற்காகத்தான் அமைச்சர் சொல்லியிருக்காரு நாகரிகமற்ற அரசியலை திராவிட முன்னேற்றக் கழகம் செய்கிறது உடனே திராவிட முன்னேற்றக் கழகம் அதையும் மற்ற முறையிலே கொண்டு போறாங்க உடனே தமிழ்நாட்டு மக்களை நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லிவிட்டார்கள் என்று ஒரு தவறான எதெல்லாம் பொய்யா தப்பா மக்கட்ட பிரச்சாரம் பண்ண முடியுமோ அந்த முயற்சிகளே தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் பாராளுமன்றத்தில் நேரடியாக லைவ் போது மக்களுக்கு தெரியும் என்ன அமைச்சர் பேசுறாருங்கிறது தெரியும் யாரை குறிப்பிடுறாருங்கிறது தெரியும் அப்படி இருக்கின்ற பொழுது கூட அதையும் தவறாக தமிழ்நாட்டு மக்களை நாகரிகமற்றவர்கள் என்று என்று சொல்லி தப்பா பிரச்சாரம் பண்ணாங்க அமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற அவர்களுடைய அரசியல் நாகரீகமற்றதாக நேர்மையற்றதாக இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது நிச்சயமாக இன்றைக்கு கையெழுத்து இயக்கம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நாங்கள் ஒரு கோடி கையெழுத்துகளை வாங்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கின்றோம் ஆனால் பல கோடி கையெழுத்துக்களை வாங்க முடியும் என்ற நிலை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது அந்த அளவுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கிறது அது மட்டுமில்லாமல் வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் திருச்சியில் மன்னார்புரத்தில் இருக்கக்கூடிய ராணுவ மைதானத்தில் தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்து ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட மக்களை மாணவர்களை கூட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநாட்டை பாரதிய ஜனதா கட்சி ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது அந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு கொடுப்பதற்காகவும் அந்த தேசிய கல்விக் கொள்கைக்கான ஆதரவான கையெழுத்தை வெற்றிகரமாக இந்த மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து உடனடியாக கையெழுத்து படிவங்களை பெற்று திருச்சியிலே நடக்கக்கூடிய மாநாட்டிலே ஒப்படைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைப்பதற்காகவும் இங்கே நான் வந்திருக்கிறேன் நம்முடைய மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து மட்டும் நாங்கள் எதிர்பார்ப்பது ஒன்றரை லட்சம் மக்களிடம் கையெழுத்து வாங்கி கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் நிச்சயமாக இந்த மாநாடு தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாநாடாக இந்த கையெழுத்து இயக்கம் தமிழக மக்கள் பாரதிய ஜனதா கட்சி பக்கம் இருக்கின்றார்கள் தேசிய கல்விக் கொள்கையை ஆதரிக்கின்றார்கள் என்பதை உணர்த்தக்கூடியதாக தமிழக அரசியல் வரலாற்றிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கான முதல் அஸ்திரமாக இது இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் வேற பாரதிய கட்சி தேசிய கட்சி கூட்டணியை பற்றி முடிவெடுக்குவதற்கான அதிகாரம் பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைமைக்கு தான் இருக்கு நாங்கள் மாநில கட்சியோ அல்லது தனிநபர் கட்சியோ கிடையாது அதனால அதை பத்தி தேசிய தலைமை முடிவு பண்ணுவாங்க கண்டிப்பாக இருபத்தி ஆறு அமையக்கூடிய கூட்டணி என்பது தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்